வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த மிரிசவில வந்து படகோட்டம், அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமையும். தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முதல் தரம் எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து உங்களுக்கும் நான் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். அதாவது இயற்கையான நிலப்பரப்பு வெப்பமண்டல கடற்கரையில் வந்து அமைக்கப்பட்டுள்ள இலங்கையின் மிக சிறந்த பாய்மர கப்பல்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிரிசா துறைமுக பாய்மரம் வந்து இந்திய பெருங்கடலில் வந்து அடிவானத்தின் எல்லைக்கு அழகிய காட்சிகளுடன் வந்து காணப்படுகிறது. காட்சிகளுடன் வந்து கூடிய சொகுசு தங்குமிடத்தின் சமநிலையில் வந்து இருக்கும்போது வந்து சாத்தியமாகவும், அதாவது தி பெருங்கடல் வைரம் உங்களுக்கு பல்வேறு வசதிகள் மற்றும் சிறந்த தரமான தனிப்பட்ட சேவை, அது மட்டும் இல்லாமல் வெறும் வசதியுடன் வந்து வழங்குகிறது. இந்த மிரிசாவில் வந்து படகோட்டம் வந்து அக்டோபர் முதல் ஏப்ரல் வரை வந்து தொடங்குகிறது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. நீங்களும் வந்து இந்த மிரிசாவில் வந்து இந்த படகோட்டத்தை நீங்களும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் ஏப்ரல் அல்லது அக்டோபர் அந்த மாத காலத்தில் வந்து நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படின்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன். அதாவது இன்றைய தினம் வந்து ஒரு சிறிய காணொலியாக வந்து அதாவது மிரிசாவில் வந்து படகோட்டம் அதனுடைய கிறிஸ்டியை வந்து நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் உங்களுக்கும். இதே மாதிரி நிறைய வித்தியாசம் வித்தியாசமான கிறிஸ்டியல் உங்களுக்காக வந்து இந்த சேனலில் வரதுக்கு தான் காத்திருக்கிறது. தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.